Hi friends, Malar யுகத்திலிருந்து உங்கள் அன்பு தோழி பேசுகிறேங்க. இந்த புத்தாண்டுக்கு பிரம்ம முகூர்த்த பூஜை செஞ்சுருக்கேன். இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை வீடியோவை உங்கள் கூட எல்லோரும் ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். எல்லாருக்குமே புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த புத்தாண்டில் எல்லோர் வீட்டிலையும் சந்தோஷமும் செல்வமும் நிலைத்திருக்க கடவுளை வேண்டிக்கிறேங்க. பிரம்ம முகூர்த்த பூஜைனாலே அதிசய நேரந்தாங்க அந்த டைமிங்கே. அதில் புத்தாண்டு அன்னைக்கு செய்கிறது இன்னுமே ஒரு ஸ்பெஷலுங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். டைம் பார்த்திங்கன்னா மூன்றுங்க. நான் மூணு மணிக்கே எழுந்து குளிச்சுட்டு வீடு வாசல்லாம் மாவு போட்டு தொடச்சாச்சு. இப்போ வெளியே வாசல் பெருக்க போகிறேன். மூன்றன்னு இருட்டாக தான் இருக்குது, யாருமே இல்லை வெளியே. பட்டு லைட் போட்டுட்டு ஓரளவு மேனேஜ் பண்ணிக்கிட்டேன். தண்ணி தெளித்து கோலம் போட்டலாம். இப்போது கோலம் நான் ரொம்ப பெருசாக போடலைங்க, சின்னதாக தான் போட்டிருக்கேன். ஏன்னா பூஜை நேரத்தில் கரெக்டாக பண்ணிடணும், அதனால் டைம் ஆகிட போது நான் சின்னதாக போட்டிருக்கேன். எப்பொழுதுமே நியூ இயர்க்கு பொங்கல்லாம் நல்லா பெருசாக கலர் அதிகமாக கொடுத்து போடுவேன். இந்த வாட்டி தான் ரொம்ப சிம்பிளாக போட்டாச்சுங்க. இப்போது நெய்வேத்தியமாக கேசரி பண்ணிக்கிட்டேங்க. நான் ஒரு வீடியோவில் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், நம்மளோட இஷ்டம்தான். உங்களால் எதுவும் செய்ய முடியலனா கூட கல்கண்டு, பிஸ்கெட்டு, சாக்லேட்டு, வெல்லம் இந்த மாதிரி எது வேணால் வச்சு தீபாராதனை பண்ணிக்கலாங்க. புத்தாண்டு முதல் நாள்ன்றதுனால நான் கேசரி பண்ணேங்க. வாசலில் விளக்கு வைக்க விளக்கு எல்லாமே அரேஞ்ச் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம வாசலில் விளக்கு வைக்கும்பொழுது வீடுமே பார்க்க ரொம்ப மங்களகரமாக இருக்குங்க. இந்த கார்த்திகை மாதம் மார்கழி மாதம்லாம் வாசலில் விளக்கு வைங்க. டைம் நாலு மணி ஆயிடுச்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உருளையை ரெடி பண்ணிக்கலாம். வாசலில் வைக்கிற இந்த உருளையில் தண்ணி ஊற்றும் போது ஃபுல்லாக தாங்க ஊற்றணும். நம்ம குறைவாக ஊற்றக்கூடாது, நிறைவாக ஊற்றணும்.
இப்போ உருளையை நம்ம எப்படிலாம் அலங்கரிக்க முடியுமோ அப்படியெல்லாம் அலங்கரிச்சுக்கலாங்க. அந்த சாமந்தி பூ வைக்கும்போது ஒரே சைஸில் பார்த்து வைங்க. ஒன்று பெருசு ஒன்று சின்னது வச்சா நல்லா இருக்காது. இன்னுமே அதை எப்படி அழகு பண்ணலான்னு பார்த்தேன். நான் அது மேலே கொஞ்சம் குங்குமம் வச்சேங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த உருளையில் வந்து நான் ஜவ்வாது சேர்த்துக்கிறேன். ஜவ்வாது பச்சைக்கற்பூரம்லாம் சேர்த்துக்கும் பொழுது நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ரொம்பவே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வீட்டில் இருக்கோங்க. நல்ல ஒரு வாசமாகவும் இருக்கும். ஸோ வாசல்லையே நம்ம வரவங்களும் ஒரு தெய்வீகமாக வரவழைக்கிற மாதிரி இருக்குங்க. நேற்றே நான் பூஜை ரூமை நான் சுத்தம் பண்ணி குங்குமஞ்சாலாம் வச்சுட்டேங்க. ஏன்னா வந்து நம்ம இன்றைக்கி பண்ணணுன்னா கண்டிப்பாக முடியாது, நமக்கு டைம் ஆகிடும். பூஜை கரெக்டான நேரத்தில் பண்ணணும். பச்சரிசி மாவில் பூஜை ரூமில் கோலம் போட்டாச்சுங்க. பச்சரிசி மாவில் மட்டும்தான் பூஜை ரூமில் கோலம் போடணுங்க. பூஜை பாத்திரம் எல்லாத்தையும் தேய்ச்சி வச்சிட்டேங்க. பூஜை பாத்திரம் தேய்க்கும் பொழுது உருளையும் சேர்த்து தேய்ச்சிருவேன். இப்போ காமாட்சி அம்மன் விளக்குக்கு நம்ம பொட்டு வைக்கிறோம். காமாட்சி அம்மன் விளக்கு எப்பொழுதுமே ரொம்ப மங்களகரமாக இருக்கணுங்க. நல்லா மஞ்சள் பூசி அழகாக அலங்காரம் பண்ணோம்னா ரொம்பவே அழகாக இருக்கும். அப்படி தான் அவங்கள வந்து காமாட்சி அம்மா விளக்கை நம்ம அலங்காரம் பண்ணணும். லாஸ்ட் வீடியோக்கும் இந்த வீடியோக்கும் என்னோடய வாய்ஸ் ரொம்பவே டிஃபராக இருக்குங்க. ஏன்னா இந்த காலையில் எழுந்திரிக்கிறது பனி சுத்தமாக ஒத்துக்கவே இல்லைங்க. ஒரே த்ரோட் இன்ஃபெக்ஷனாக இருக்குது.
நேற்று ஒரு வீடியோவில் ஷேர் பண்ணியிருப்பேன். நம்ம வந்துட்டு காமாட்சி அம்மன் விளக்கு வைக்கும்போது அது கீழே மஞ்சத்தூள், அரிசி, அந்த ஜவ்வாது, பச்சை கற்பூரம், ஒரு ரூபா காயின் இது எல்லாமே நம்ம சேர்த்து வைக்கும் பொழுது நம்ம வீட்டில் நேர்மறை சக்திகள் அதிகமாகவும் பண வரவு அதிகமாகவும் இன்னும் கடன் பிரச்சனையெல்லாம் தீருங்க.
இது எப்போ சேஞ்ச் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பூஜை பாத்திரம் எல்லாம் கழுவுவோம் இல்லைங்களா, பூஜை ரூம் க்ளீன் பண்ணுவோம். ஸோ அப்போ வந்து இந்த அரிசியெல்லாம் மாற்றிக்கலாங்க. இந்த அரிசியெல்லாம் என்ன பண்ணும் லாஸ்ட் வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன், பாருங்கள்.
பிரம்ம முகூர்த்த விளக்கு ரெடி பண்ணிக்கலாங்க. நான் வந்து அஞ்சு அகல் எடுத்திருக்கேன். அஞ்சு அகல் எடுத்து நம்ம குங்குமஞ்சா வச்சுக்கலாம். தட்டுலேயுமே குங்குமஞ்சா வச்சுட்டு நல்லா பூவெல்லாம் தூவி நம்ம விளக்கையும் ரெடி பண்ணியாச்சுங்க.
அஞ்சு அகல் விளக்கு தான் ஏற்றணுன்ற கணக்கெல்லாம் இல்லைங்க, நம்மளோட இஷ்டம் தாங்க அது. நமக்கு முதல் நாள் தாங்க எழுந்திரிக்கிறது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்துட்டு போக போக அது பழகிடும். அதுவே நமக்கு பிடிச்சமானது ஒரு விஷயமாகவும் ஆகிடுங்க. ஏன்னா காலையில் எழுந்து இந்த மாதிரி ஒரு மங்களமான விஷயங்கள்லாம் பார்க்கும் பொழுதும் செய்யும் பொழுதும் நம்ம மனசுக்கு ஒரு திருப்தி இருக்குங்க. அதனால் நம்மளே ஆட்டோமேட்டிக்காக அடுத்தடுத்த நாள் எழுந்துருவோங்க. நீங்கள் மூன்றரை மணிக்கு எழுந்திரிக்கலாம்னாலும் அட்லீஸ்ட் ஒரு நாலரை மணிக்கு எழுந்தாவது பூஜை பண்ண பாருங்கள். நைட்டே எல்லாத்தையுமே நீங்கள் ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா காலையில் எழுந்து பூஜை பண்ணது ரொம்ப ஈஸியாக இருக்குங்க.
ஆக்சுவலாக இந்த மூணுலேருந்து அஞ்சரை டைமிங்கை வந்து மேஜிக்கல் ஹவர்ஸ் அப்படின்னு தாங்க சொல்லுவாங்க. இந்த டைமிங்கில் நம்ம என்ன வேண்டிட்டாலும் நம்ம bramma வந்து நமக்கு எல்லாத்தையுமே நிறைவேற்றி தருவார் அப்படின்னு சொல்லுவாங்கங்க. இப்போது விளக்கேற்றிடலாம். முதல்ல நம்ம வீட்டோட விளக்கை ஏற்றிக்கலாம். எப்போதுமே நம்ம வீட்டில் ஏற்றுற காமாட்சி அம்மா விளக்கு, குத்து விளக்கு அதெல்லாமே ஏற்றிக்கலாம். அடுத்தது நம்ம வந்துட்டு பிரம்ம முகூர்த்த விளக்கை ஏற்றிக்கலாங்க.
பொதுவாகவே சாமிக்கு நல்லெண்ணெய் ஊற்றி தாங்க தீபம் ஏற்றுவாங்க. இந்த பிரம்ம முகூர்த்த விளக்கில் நெய் ஊற்றி ஏற்றலாங்க. இன்றைக்கி நல்லெண்ணெய் நான் ஊற்றிட்டேன். நீங்கள் நெய் இருந்தால் நெய் கூட ஊற்றி தீபம் ஏற்றலாங்க. நான் கம்ப்யூட்டர் சாம்பிராணி தான் காட்டுறேன். சாம்பிராணி தூபம் நீங்கள் காட்டுவீங்கன்னா தாராளமாக காட்டுங்க, ரொம்பவே நல்லது. வாசலில் காலையிலையும் சாயங்காலமும் இந்த மாதிரி சாம்பிராணி வச்சிங்கன்னா ரொம்ப நல்லதுங்க. ரொம்பவே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும் நமக்கு. இப்போ தீபம் ஏற்றிக்கலாம். எப்பொழுதுமே பூஜை பண்ணும்போது கதவெல்லாம் திறந்து வச்சுக்கோங்க. விளக்கேற்றும் பொழுது காலையிலையும் சாயங்காலமும் கதவை திறந்து வச்சுட்டு விளக்கேற்றணும். அப்போ தான் லக்ஷ்மி தேவி நம்ம வீட்டுக்குள்ளே வருவாங்க. இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணது எனக்கு ரொம்பவே சந்தோஷத்தை தந்ததுங்க. அதுவும் இல்லாமல் இந்த பூஜை எப்போ நம்ம வேண்டிக்கிற காரியத்தை நடந்து முடிஞ்சிட்டதா இல்லை நடந்துகிட்டே இருக்குது அப்படின்ற ஒரு ஃபீலோடு தான் நம்ம இதை பண்ணணும். அந்த மன திருப்தியோடு தான் நம்ம இதெல்லாம் செய்யணுங்க. நான் பிரம்ம முகூர்த்த பூஜை இப்போ ஒரு நோட்டில் நான் வேண்டிக்கிட்ட விஷயம் நான் எழுதினேன். என்ன எழுதினேன், இதில் என்ன நடந்தது அப்படின்றத நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணுறேன். ஏற்கனவே என்னோடய வீடியோவில் நான் brammaவோட மந்திரத்தை சொல்லி பிரம்ம முகூர்த்த பூஜையில் சொல்லணும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அந்த வீடியோவை பார்க்காதவங்க நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன், பாருங்கள். ஸோ நான் அந்த மந்திரத்தையும் எழுதி என்னோடய விஷயமே நான் ஒரு இத்தனை டைம்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கணக்கு வச்சு நான் எழுதியிருக்கேன். இதை ஏன் எழுதணும், இதை யாரெல்லாம் எழுதலாம் அப்படின்றது நான் அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்கிறேங்க.
எங்கள் வீட்டுக்கார் மாலை போட்டிருக்காரு அப்படின்றதுனால நான் ஐயப்பன் படம் வச்சுருக்கேங்க. ஐயப்பன் சுவாமி படத்தை அவர் மாலை போட்டு மலைக்கு போயிட்டு வந்த பிறகு நான் எடுத்து வச்சுருவேன். ஏன்னா ஐயப்பன் சுவாமி படம் வீட்டில் வச்சுக்க கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாகவே ஐயப்பன் சுவாமி படத்தை யார் வீட்லேயும் வச்சுக்க மாட்டாங்க. மாலை போடும்போது மட்டும் அந்த நேரத்தில் எடுத்து அந்த நாற்பத்தெட்டு நாள் ஒரு மண்டலம் விரதம் இருந்து பூஜையெல்லாம் பண்ணி அதுக்கப்புறம் எடுத்து வச்சுருவாங்கங்க. என்னோட பிரம்ம முகூர்த்த பூஜை நல்லபடியாக முடிஞ்சுதுங்க. இந்த பிரம்ம முகூர்த்த பூஜையை பற்றி நிறைய பேருக்கு நிறைய டவுட்ஸ் இருக்குங்க. ஸோ அடுத்தடுத்த வீடியோஸில் நான் எல்லாத்தையுமே கிளியர் பண்ணுறேன். டெய்லி குளிக்கணுமா, டெய்லி வீடு துடைக்கணுமா, டெய்லி பூ மாற்றணுமா, இந்த மாதிரி நிறைய கொஸ்டின்ஸ் வந்து நிறைய பேருக்கு இருக்குது. நான் அடுத்தடுத்த வீடியோவில் அந்த கொஸ்டினுக்கு எல்லாமே நான் ஆன்சர் பண்ணுறேங்க உங்களுக்கு. அதே மாதிரி இந்த தீபம் வந்துட்டு இந்த அகல் விளக்கில் தாங்க ஏற்றணும். மண்ணால் செய்யப்பட்ட அகல் விளக்கில் ஏற்றும் பொழுது அதுக்கு ரொம்பவே சக்தி அதிகங்க. சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சாச்சு. பார்த்தீங்கன்னா டைம் அஞ்சே கால். மூணு மணிக்கு எழுந்து அஞ்சே காலுக்குள்ளே எல்லா வேலையுமே நம்ம முடிச்சாச்சு. ஸோ அந்த பிரம்ம முகூர்த்த வேலையில் நம்ம முடிக்க பாருங்கள் உங்களோட பூஜையை. கொஞ்சம் டைமிங் மிஸ் ஆகாத மாதிரி மட்டும் பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம இவ்வளோ காலையில் எழுந்து செய்கிறதே அந்த டைமிங்ஸில் மேஜிக்கல் ஹவர்ஸில் செய்கிறதுக்காக தான் நம்ம இவ்வளோ காலையில் எழுந்து செய்கிறோம். ஸோ டைமிங் வந்துட்டு அந்த அஞ்சரைக்குள்ளே முடிக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க.
நான் திரி ஒத்தப்பட்டையாக தாங்க போட்டிருக்கேன். ஏன்னா நான் டெய்லி திரி மாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்தப்பட்டையாக போட்டிருக்கேன். நீங்கள் கனமாக போட்டுக்கிறதுனாலும் கனமாக போட்டுக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. பூ டெய்லி போடணுமா அப்படின்னீங்கன்னா டெய்லி போடணுன்னு அவசியம் இல்லைங்க. ஒரு ரெண்டு நாளுக்கு ஒரு தடவை கூட, ஏன்னா இப்போ இந்த பனிக்காலம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. ஒரு டூ டேஸ் ஒன்ஸ் நீங்கள் பூவை மாற்றிக்கலாங்க. எதுக்கு இதெல்லாம் சொல்கிறேன்னா, நான் நிறைய கொஸ்டின்ஸ் வந்துட்டு இதை பற்றி பிரம்ம முகூர்த்தத்தை பற்றி என்கிட்ட பர்சனலாக கூட கேட்குறாங்க. ஸோ அதனால தான் நான் இந்த வீடியோவே மேக் பண்ணேன். நெக்ஸ்ட்டு வீடியோவில் நான் எல்லா டவுட்ஸுமே கிளியர் பண்ணுறேன். அதுக்கு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங் அண்ட் thank you.